மனைவியின் கண்முன்னே படுகொலை செய்யப்பட்ட கணவர். மன்னார் விடத்தல் தீவு பூர்வீக மைந்தன் ஐரோப்பாவில் விமானியானார். தோண்ட தோண்ட பெண் சடலங்கள் சீரழித்து கோயில் நிலத்தில் புதைத்த பயங்கரம். யாழ்ப்பாண யுவதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. இரு பச்சிளம் குழந்தைகளுக்கு நேர்ந்த பெருந்துயரம், சோகத்தில் கதறும் குடும்பம். யாழ் அல்லைப்பிட்டியில் விசமிகள் மூட்டிய தீ, சிலர் வைத்தியசாலையில் அனுமதி. மனைவியை வாளால் வெட்டி படுகொலை செய்த கணவன். வத்தளை கேகித்தை அல்விஸ்வத்தை பகுதியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முகமூடி அணிந்த நான்கு பேர் முச்சக்கர வண்டியில் பிரவேசித்து குறித்த நபரின் வீட்டிற்குள் நுழைந்து கூரிய ஆயுதங்களால் தாக்கி அவரை கொலை செய்துள்ளனர். கொலை இடம்பெற்ற போது உயிரிழந்தவரின் மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளும் வீட்டில் இருந்துள்ளனர். உயிரிழந்தவர் கொழும்பு பதினைந்து பகுதியைச் சேர்ந்து நாற்பத்தி மூன்று வயதானவர் என்பதுடன் சில மாதங்களுக்கு முன்பு அந்த பகுதியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தனது மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. உயிரிழந்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகாபாகே பகுதியில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு உதவியவர் என காவல்துறையினரால் நடாத்தப்பட்டு ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக எந்த சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை என்பதுடன் வத்தளை காவல்துறையினரும் களனி பிரிவு குற்ற விசாரணை பணியகத்தின் அதிகாரிகளும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பில் கொலை செய்யப்பட்ட நபரின் மனைவி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். குறித்த சம்பவத்தின் போது அங்கு மூன்று நபர்களை அந்த பெண் கண்டதாகவும் அதில் ஒருவர் கணவரை கொடூரமாக தாக்கியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முற்பகை காரணமாக கொலை சம்பவம் இடம்பெற்றதாகவும் தாக்குதல் மேற்கொண்டவர்கள் குறித்து தகவல்கள் எதுவும் தெரியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் விடத்தல் தீர்வை பூர்வீகமாக கொண்டு அனுஜன் ஐரோப்பாவில் விமானியாக விமான உரிமத்தை பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்த அனுஜன் தமது ஆரம்ப கல்வியை மன்னார் லூயிஸ் முன்பள்ளியிலும் தொடர்ந்து தரம் ஒன்று தொடக்கம் மூன்று வரை புனித சவேரியர் ஆண்கள் கல்லூரியிலும் கற்றிருந்தார். தொடர்ந்து பின்லாந்து தேசத்தில் மின்னியல் மற்றும் தானியங்கி தொழில்நுட்பத்தில் தொழில் சார்ந்து உயர்நிலை இரண்டாம் நிலை தரத்தின் தகுதியையும் மின்னியல் பொறியியலாளர் பட்டத்தையும் பெற்றுக் கொண்டார். மேலும் ஸ்பெயினின் பர்கோஸ் நகரில் உள்ள ஃபிளைபை அவேஷன் அகாடமியில் இணைந்து ஏடிபிஎல் ஒருங்கிணைந்து பாடநெறியில் அனைத்து அதிகாரப்பூர்வ ஏடிபிஎல் தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று ஐரோப்பிய ஒன்றிய விமான பாதுகாப்பு நிறுவனத்தின் விமானங்களுக்கான வணிக விமான உரிமம் மற்றும் கருவிகளின் மதிப்பீடு, செயல்திறன் அடிப்படையிலான வழிநடத்தல் மற்றும் தடுப்பு முறை மற்றும் மீட்பு பயிற்சி, அதாவது விமான கட்டுப்பாட்டு இழப்பிலிருந்து மீட்பு பயிற்சி ஆகியவற்றை பெற்றுள்ளார். ஏடிபிஎல் ஏர்லைன் போக்குவரத்து விமானி ஒருவர் பெறக்கூடிய விமான உரிமத்தை பெற்றுள்ளார். இது ஒரு விமானி பெறக்கூடிய அதிகமான தரமான உரிமமாக இருப்பதுடன் இவ்வுரிமத்தை கொண்டு ஒருவர் வணிக விமானங்களில் தலைமை விமானியாக பணியாற்ற முடிகிறது. விமானியாக சரித்திரத்தில் இடம் பிடித்து சாதனை புரிந்த அனுஜன் மன்னார் மண்ணிற்கும் பெருமை சேர்த்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா கர்நாடக மாநிலம் தர்மஸ்தலாவில் கோயில் அருகில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளமை தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் தக்ஷிண கன்னட மாவட்டத்தில் தர்மஸ்தலாவில் புகழ்பெற்ற மஞ்சுநாத சுவாமி கோயில் உள்ளது. இக்கோயிலின் முன்னாள் ஊழியர் தர்மஸ்தலா காவல் நிலையத்தில் ஜூலை நான்காம் திகதி முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை தர்மஸ்தலாவில் பல பெண்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக சந்தேகம் இருக்கிறது. பெண்களின் அந்த உடல்களை ரகசியமாக அகற்றுமாறு என்னை கோயில் மேற்பார்வையாளர்கள் வற்புறுத்தினர். இந்த உடல்களை நேத்ராவதி ஆற்றின் கரை அருகே புதைத்தேன். பலியான பெண்களில் சிலர் மைனர் பெண்கள், பலர் கழுத்து நெரித்து கொல்லப்பட்டு பள்ளி சீருடை பையுடன் புதைக்கப்பட்டுள்ளனர். மற்றொரு பெண்ணின் முகம் அமிலத்தால் எரிக்கப்பட்டு இருந்தது. சிலர் உடல்களை தகனமும் செய்ய வற்புறுத்தப்பட்டேன். முழு விவரங்களை நான் வெளியிட தயாராக இருக்கின்றேன். ஆனால் எனது குடும்பத்திற்கு பாதுகாப்பு தேவை. இந்த விவகாரத்தில் எனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. எனக்கு பாதுகாப்பு அளிக்கும் பட்சத்தில் விரிவான தகவல்களை வெளியிடுவேன். பெங்களூருவைச் சேர்ந்த சட்டத்தரணிகள் ஓஜஸ்வி கவுடா மற்றும் சச்சின் தேஷ்பாண்டே ஆகியோரின் உதவியுடன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளேன் என்று குறிப்பிட்டுள்ளார். கோயில் மாஜி ஊழியரின் புகார் என்பதால் தர்மஸ்தலாவில் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முறைப்பாட்டின் அடிப்படையில் தென்கனரா காவல்துறையினர் நீதிமன்ற அனுமதி பெற்று நேத்ராவதி ஆற்றின் அருகே சடலங்களை தோண்டியெடுத்து விசாரணை நடாத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதில் பல பெண்களின் சடலங்கள் ஆடைகளின்றி நிர்வாணமாக இருப்பது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருப்பது உறுதியாகியுள்ளது. இந்த பெண்களை பலாத்காரம் செய்து கொன்று குவித்த கொடூரன்கள் யார் என்ற விவரம் இன்னமும் தெரியவில்லை. இது பற்றி காவல்துறையினர் தீவிர விசாரணை நடாத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அதிகாரிகளின் கூற்றுப்படி சந்தேக நபர் போலி கடவுச்சீட்டு, போலி விமான அனுமதி அட்டை மற்றும் போலி குடிவரவு முத்திரைகளுடன் பிடிபட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குருநகரைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்ட இந்த யுவதி குடிவரவு அதிகாரிகளை ஏமாற்றி போலி ஆவணங்களை பயன்படுத்தி துபாய் வழியாக இத்தாலி செல்ல திட்டமிட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. போலி தகவல்களை வழங்கியமை, உத்தியோகபூர்வ ஆவணங்களை திரிவுபடுத்தியமை மற்றும் போலியான விசாவுடன் சட்டவிரோத வெளிநாட்டு பயணத்திற்கு முயற்சித்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் வாகனம் ஒன்று வீதியின் வலது பக்கத்திற்கு இழுத்துச் சென்று எதிர் திசையில் பயணித்த பேருந்து மீது மோதி விபத்தில் சாரதியும் இரண்டு குழந்தைகளும் உயிரிழந்துள்ளனர். நாரம்பல போலீஸ் பிரிவில் உள்ள நாரம்பல கிரியுள்ள வீதியில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஒன்பது மற்றும் பதினோரு மாதங்களேயான இரண்டு குழந்தைகளும் முப்பத்தி எட்டு வயதான சாரதியுமே இவ்வாறு உயிரிழந்ததுடன் இவர்கள் திவில்லவ மகாவ பகுதியைச் சேர்ந்தவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் பேருந்தின் சாரதி, நடத்துனர் மற்றும் பயணியொருவரும் காயமடைந்து தம்பதினிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாரமல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ் அல்லைப்பட்டி அலுமினிய தொழிற்சாலை பகுதி காணிகளில் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீ வைத்தமையால் வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது. பற்றியெறிந்த புதர்களால் ஏற்பட்ட புகை மூட்டத்தால் ஊர்காவற்துறை யாழ்ப்பாணம் வீதியின் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. வீதியில் போக்குவரத்தில் ஈடுபட்ட மக்கள் சுவாசிக்க முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் குறித்த புகை மூட்டத்தால் மோட்டார் சைக்கிளில் சென்ற சிலர் விபத்துக்குள்ளாகி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தியதை அடுத்து யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு மாவட்ட மேலதிக அரசு அதிபர் சிவகரன் களவிஜயம் மேற்கொண்டு நிலைமைகளை அவதானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மொனராகலையில் குடும்ப பெண் ஒருவர் வாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மொனராகலை மாவட்டம் பிபிலை பிரதேசத்தில் நேற்று சனிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. மேற்படி பெண்ணை அவரின் கணவனை வெட்டி படுகொலை செய்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கூலி வேலைக்கு சென்ற மேற்படி பெண்ணின் கணவர் நேற்று மாலை வேலை முடித்து வீட்டுக்கு மது போதையில் வந்துள்ளார். இதன்போது அவருக்கும் மனைவிக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. போதையில் இருந்த கணவன் வீட்டில் வைத்திருந்த வாளால் மனைவியை வெட்டி வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த மனைவி வீட்டுக்குள் இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்து கிடந்துள்ளார். அவரின் ஐந்து மற்றும் ஏழு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் கதறல் சத்தத்தால் வீட்டுக்கு வந்த அயலவர்கள் படுகாயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்த தாயை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பிள்ளைகள் இருவரையும் பொறுப்பேற்றதுடன் தாயை கொலை செய்துவிட்டு தலைமறைவான தந்தையை கைது செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர்.